சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பரை பற்றி. சுவாமி ஐயப்பன் களரி பயின்ற இடம் ஆலப்புழா முகமான்ற பகுதியில இருக்கு. களரி குரு சீரப்பனோட பரம்பரை இன்னைக்கும் இங்க வசிச்சுட்டு வராங்க. பழமை மாறாத வண்ணம் இருக்கும் அவங்களோட வீடும் இன்னைக்கும் அப்படியே இருக்கு. கோவிலோட சிறப்பு என்னன்னா, சபரிமலை ஏறி செல்ல முடியாம இருந்த குருவோட கனவுல ஐயப்பன் வந்து உடம்பு முடியாம இருக்கிற நிலையில நீங்க சபரிமலைக்கு வர வேண்டாம், வேம்பு நாட்டு அருவியில ஒரு மரம் மிதந்துட்டு வரும், அந்த மரத்தை வச்சு எனக்கு இங்க ஒரு கோவில் அமைச்சு என்ன வணங்கிட்டு வாங்க, என்னோட முக்கால் வட்ட சக்தி இந்த இடத்துல இருக்கும்னு கனவுல சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அதே மாதிரி அருவியில மிதந்துட்டு வந்த மரத்தை வச்சு இந்த கோவில் அமைச்சாங்க. இங்க பகவான் வீராசனத்துல அருள் கொடுக்கிறாரு. இந்த இடத்துல இப்போ சீரப்பன் பரம்பரையில 10வது தலைமுறை குருவா திரு கேசவலால் அவங்க தான் பூஜை காரியங்களை நடத்திட்டு வராரு. மகர விளக்கன்னைக்கு உலகத்துல எல்லா ஐயப்பன் கோவில்களையும் பூஜை நடைபெறும். ஆனா இந்த கோவில் அன்னைக்கு மட்டும் மூடப்பட்டிருக்கும். காரணம் என்னன்னா, சுவாமியோட முழு சக்தியும் சபரிமலையில தான் இருக்கணும்ன்றதுக்காக இந்த கோவில் அடைக்கப்படுறது வழக்கம் தான். மகர விளக்கு அன்னைக்கு இவங்க அனைவரும் சபரிமலையில தான் இருப்பாங்க. சுவாமியோட முக்கால் வட்ட சைதன்யம் இங்க குடிகொண்டிருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு முக்கால் வட்டம் ஐயப்பன் கோவில்னு பேரு. இந்த கோவில் வாரம் 3 நாட்கள் மட்டும்தான் திறக்கப்படுது. நித்திய பூஜைக்கு உண்டான வசதிகள் இல்லாததுனால வாரத்துல 3 நாட்கள் மட்டும்தான் நடை திறந்து பூஜைகளும் நடைபெறுது. பூலியங்கம் வித்தை கற்கிறதுக்காக ஐயப்ப சுவாமி இந்த கோலத்துல அமர்ந்து பயிற்சி செய்வாராம். அதே கோலத்துல தான் இங்க சுவாமியோட சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இங்க ஐயப்பன் கொடுத்து சென்ற வாளும் கச்சை துணியும் இன்னைக்கும் பூஜை அறையில இருக்கு. எல்லாரும் தரிசனம் செய்ய வேண்டிய இடம் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.